வாழ்கிற காலங்களில் ஒரு கம்யூனிஸ்ட் தலைவருடைய பிறந்த நாளில் அவரை கண்ணதிரே அமர வைப்பு அவரை பாராட்டுகிற புகழ்கிற வாழ்த்துகிற வாய்ப்புகள் எங்களை போன்ற கம்யூனிஸ்டுகளுக்கு வாய்ப்பதில்லை அப்படி ஒரு அரிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார் பேரண்டு மிக்க தோழர் நல்ல கிண்ணவர்கள் அன்பிற்குரியவர்களே இந்த சமூகத்திற்கு மக்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் போராடிய பலருடைய வரலாறை நாம் எழுதிக் கொண்டிருக்கிறோம் ஆனா வரலாறு என்பது கொஞ்சம் விசித்திரமானது வரலாறு தடக்கார தலைவர்களை சரியானவர்களை அது தேடிக் கொண்டிருக்கிறது ஒரு புறத்தில் அப்படி வரலாறு தேடி கண்டுபிடித்த ஆகச் சிறந்த ஒரு தோழந்தார் அன்பத்தோட நல்ல கண்டவர்கள் எனக்கு தெரிய ஒரு ரெண்டு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நடக்கிற திரைப்படத்தில் கூட அந்த ரெண்டரை மணி நேரத்தில் கூட ஒரு கதாநாயகன் முழுவதும் கதாநாயகனாக இருக்க முடியவில்லை அதற்குள்ளே ஃபஸ்ட் ஆப்ல ஆனது செகண்ட் ஆகு போயிடுச்சு அங்க போயிடுச்சு இங்க போயிடுச்சுன்னு பேசுகிறோம் நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை நூறாண்டு காலம் கிட்டத்தட்ட ஆண்டு காலம் இந்த சமூகத்தில் ஒரு கதாநாயகன் இதுவும் சிக்கல் நிறைந்த இந்த சமூகத்தில் சாதியால் மதத்தால் மொழியால் இனத்தால் வேறுபட்டு இந்த சமூகத்தில் ஒரு கதாநாயகன் நூறாண்டு காலமாக இந்த சமூகத்தில் கதாநாயகனாகவே இந்த சமூகத்தில் வள வர முடியும் வாழ முடியும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய சான்றாக நான் தொடர் அமர்ந்திருக்கிறார் நாம் சொல்லுவோம் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பாட்டாளி வர்க்கத்தினுடைய விடுதலைக்கான ஆக சிறந்த இந்த தத்துவம் உருவாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி தான் அதுவும் உருவாகிறது அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய விலங்கை உடைத்து அவர்களுக்கான விடுதலை தருவதற்கான தலைவரும் அதே தேதியில் அதே நாளில் அதே ஆண்டில் பிறக்கிறார் இந்தியாவில் கான்பூரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து எல்லாருக்கும் தெரிந்ததுதான் கம்யூனிஸ்ட் கட்சியும் உருவாகிறது அந்த தத்துவத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆகச்சிறந்த தலைவரும் அதே தேதியில் பிறக்கிறார் ரெண்டும் நூற்றாண்டை கம்யூனிஸ்ட் கட்சியும் அன்பு தொடர் அல்லக்கன் அவர்களுடைய இந்த தினத்திலே கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது நாடு முழுவதும் எனவே எனக்கு இருக்கிற ஒரே விஷயம் பல பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள் ஆச்சரியம் என்னவென்று சொன்னால் வியப்பு என்னவென்று சொன்னால் எப்படி ஒரு நூறாண்டு காலமாக தடம்பாறாமல் தடுமாறாமல் தான் கொண்ட கொள்கையிலே மிக உறுதியாக இன்று பயணிக்க முடியும் என்பதை

போராட்டத்தில் மிகவும் தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் போராடினார் எனக்கு ஒரு ஆச்சரியமாக ஒன்று இதே போராட்ட காலங்களில் கைது செய்யப்பட்டு வெள்ள காலத்திலே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு வெளியில் வந்த ஒருவர் இந்த நாட்டினுடைய ஆக சிறந்த பிரதம அமைச்சராகி பாரத ரத்னா விருது பெற்று இந்த சமூகத்தில் இருந்து விடைபெற்று சென்றிருக்கிறார் ஆனால் அதே காலங்களில் தான் வெள்ளக்காரர் நடத்தினுடைய விடுதலைக்காக இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடியது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய போராட்டங்களை நடத்திய தோழர் அந்த அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் சித்திரவதைகளுக்கும் ஆளாகி பெரிய உறுதியோடு இன்றைக்கும் நடமாடிக் கொண்டிருக்கிறார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் தன் முன்னால் நின்று கொண்டிருக்கிறார் எனவே ஏழாண்டு காலம் மிகப்பெரிய சிறை கொடுமை கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டு காலம் தமிழ்நாட்டினுடைய சிபிஐ மாநில செயலாளர் ஆண்டு காலம் சிறந்த பெரிய குடும்பத்தில் குடும்பத்தில் விவசாய ஒடுக்குமுறை சந்திக்காத குடும்பத்தில் பிறந்து எளிய மக்களுக்காக தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக விழிப்பு நிலை மக்களுக்காக விவசாய கூலி தொழிலாளர்களுடைய அமைப்பில் இருபத்தைந்து ஆண்டு காலம் போராடி இருக்கிறார் எனவே தென் மாவட்டத்தில் நடந்த சாதிய கலவரங்களிலே இதெல்லாம் என்னமால் யோசிக்க கூட முடியவில்லை தன்னுடைய உறவான ஒருவரை மாமாவை மட்டும் கொடுத்து அந்த பகுதியை அமைதியான ஒரு சூழலில் வாழ வைப்பதற்காக நின்றவர் ஒவ்வொரு கட்டமும் சுதந்திர போராட்ட காலம் சாதிய ஒடுக்குமுறைக்கு எதிரானது வர்க்க போராட்டத்தின் உறுதியாக இருப்பது இன்றைக்கும் கொஞ்சம் கூட தன்னுடைய திசை வழியில் தடுமாறாமல் நின்ற தோழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னை வாழ்த்து சொல்வதற்கு ஒன்றும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பொருள் உள்ளது அர்த்தம் உள்ளது இந்திய நாட்டினுடைய விடுதலைக்கு உங்களுடைய வாழ்க்கை பாடமாக படிப்படையாக இருக்கும் இங்க இருக்கிற அனைவரும் அதை நெஞ்சில் ஏந்துவோம் நிச்சயமாக இந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நூற்றாண்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து வர்க்க முரண்களுக்கு முடிவு கட்டி இங்கே ஒரு சோசலிச புரட்சியை கொண்டு வருவோம் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்